கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற வார்த்தை, யார் நம் பக்கத்தில் வந்தாலும் அது நம்மை அணுகாதபடி கர்த்தர் நம்மை விலக்கி பாதுகாக்கின்றார். ஏனென்றால் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறான். அந்த உன்னதமானவருடைய மறைவிலே நாம் வந்து காணப்படும் போது கர்த்தர் நமக்கு அவருடைய நிழலை கட்டளையிடுகிறார். வலது பக்கத்தில் ஆயிரம் பேரும் இடதுபுறத்தில் பதினாயிரம் பேர் வந்தாலும் எதுவும் நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் தீங்கு நின்று விலக்கி நம்மை பாதுகாக்கிற பரம தகப்பனாயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் அதிகாலை வேளையில் எழும்பி தேவனுடைய கரத்தில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து செபிப்போம். அவருடைய அடைக்கலத்துக்குள்ளே எப்பொழுதும் காணப்படுவோம். எல்லா எந்தவித சத்துருடைய கிரியைகளும் பொல்லாத மனிதனுடைய எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் தேவனாய் கர்த்தர் நம்மை விலக்கி பாதுகாத்து அனுதினமும் அவருடைய அன்பில் மகிழ செய்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.